புட்டின் அவர்கள் ஒரு கிரேசி பர்சன் தெரியுமா? இல்லை இல்லை, இந்த சொன்னதே ஒரு கிரேசி பர்சன் தான் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவினுடைய ஊடகங்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. யாருப்பா புட்டின் அவர்களை போய் கிரேசி பர்சன் சொன்னது? நம்ம ட்ரம்ப் தாங்க. அப்போ ட்ரம்ப்பை கிரேசி பர்சன் அப்படின்னு சொன்னது ஐயோ ரஷ்யா தாங்க. என்னப்பா நடக்குதுங்க அப்படின்னு கேட்டால், நடந்தது இந்த இரண்டு நாடுகளும் ரஷ்யாவும் உக்ரைனும் என்ன செஞ்சாங்க, ஒரு 1000 பேர் ரஷ்யாவை சார்ந்த போர் வீரர்கள் ஒரு 1000 பேரை உக்ரைன் பிடிச்சு வச்சிருக்காங்க. உக்ரைனுடைய போர் வீரர்கள் ஒரு 1000 பேரை ரஷ்யா பிடிச்சு வச்சிருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. அதில் செலக்டிவாக ஒரு 1000 பேர் அவங்கள ஸ்வாப் பண்ணுறாங்க. அப்படி ஸ்வாப் பண்ணுறது எதையுமே ரஷ்யா யார்கிட்ட கேட்கல, அமெரிக்காட்ட கேட்கல போல, உக்ரைனும் அமெரிக்காட்ட கேட்கல போல. அந்த காண்டில் இருந்த ட்ரம்ப் அவர்கள் திடீர்னு ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டினுக்கு எதிராக ஒரு கொலை முயற்சியில் உக்ரைன் ஈடுபடுகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகுது. இதை பார்த்துட்டு இருந்த ரஷ்யா என்ன செய்கிறாங்க, வேண்டாம், இதுக்கு மேலே பொறுமை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு 300க்கும் அதிகமான ட்ரோனையும் ஒரு 9க்கும் அதிகமான மிசைலையும் உக்ரைன் மேலே ஏவி விடுறாங்க. இதுதான் one of the massive attack அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு அட்டாக்கை நடத்தின போது ட்ரம்ப் அவர்கள் அப்போல்லாம் எதுவுமே சொல்லலை. அடுத்ததாக உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து இது வந்து மனிதாபிமானமற்ற செயல், கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், ரஷ்யாவுக்கு எதிராக பெரிய பொருளாதார தடையை போடணும், மறுபடியும் மறுபடியும் ரஷ்யா எந்திரிக்காத மாதிரி ஒரு பொருளாதார தடையை போடணும், இதற்கு மேற்குலக நாடுகள் எல்லாருமே ஒன்றிணைய வேண்டும், இதை விட்டால் வேறு வழியே கிடையாது, இதுக்கு மேலே புட்டின் அவர்களை யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி வாயை மூடல. அந்த பக்கமாக ட்ரம்ப் அவர்கள் அவருடைய ட்ரூத் சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவை போடுறார். இந்த யுத்தம் அப்படிங்கிறது என்னுடைய யுத்தமே கிடையாது, இது ட்ரம்ப் யுத்தம் கிடையாது, இது 3 பேருடைய யுத்தம். பைடன் அவர்களுடையது, புட்டின் அவர்களுடையது, ஜெலன்ஸ்கி அவர்களுடையது. இந்த 3 பேரும் சேர்ந்து தான் இந்த யுத்தத்தை நடத்தினாங்க, நடத்திட்டு இருக்காங்க. நான் இதை எப்படியாவது நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். சார், நீங்கள் தான் இந்த 24 மணி நேரத்தில் யுத்தத்தை நிப்பாட்டிடுவீங்க. இல்லைங்க, எனக்கு புட்டினை நல்லாவே தெரியும். ஆனால் சில நேரங்களில் அவர் கிரேசியாக இருக்கார். ஜெலன்ஸ்கி அவர்கள் அவர் பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் அவர் பேச்சுக்கும் செய்கைக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. மக்களை காப்பாற்றுறதுக்காக அவர் ஏதாவது செய்கிறாரான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஸோ இந்த 3 பேர் தான் இந்த பிரச்சனைக்கு காரணமே தவிர நாங்கள் கிடையாதப்பா அப்படின்னு சொல்லி இதுலேருந்து மெதுவாக கை கழுவ பார்க்கிறார். மினரல் டீல் ஓகே ஆயிருச்சு, அந்த பக்கமாக இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள் கூட டீல் ஓகே ஆயிருச்சு. நேரடியாக அடுத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தானே, அந்த டீலையும் ஓகே பண்ணிடுவார் இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அடுத்ததாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கூட டேரிஃப் ஒரு 50% அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜூன் 1லேருந்து அது அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய கணக்கு எல்லாமே ரொம்ப பக்காவாக தாங்க இருக்குது. நாம தான் ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப வெகுளியானவர்ப்பா, அவருக்கு வேறு எதுவுமே தெரியாது, சூதுவாது தெரியாத பிள்ளைப்பா அப்படின்னு நினச்சிட்டோம். மனுஷன் பிஸ்னஸ்ன்னு வந்துச்சுன்னா சும்மா இறங்கி அடிச்சிட்டு இருக்கார். சரி, இந்த உலகத்தில் வேறு என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ரோன் அவர்கள் தாங்க. அந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. மேக்ரோன் அவர்கள் ஒரு ஃப்ளைட்டில் வந்து இறங்குறாரு. அவங்களுடைய செக்யூரிட்டி கார்ட்ஸ், அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ் அந்த ஃப்ளைட்டினுடைய கதவை அப்படியே திறக்கிறாங்க. கொஞ்சம் ஸ்பீடாக திறந்துட்டாங்க, மெதுவாக திறந்துருக்கணும். அந்த பக்கமாக மேக்ரோன் அவர்கள் அவங்களுடைய ஒய்ஃபை கூப்பிட்டு இருக்கும்போது அவங்களுடைய ஒய்ஃப் மேக்ரோன் அவர்கள் அப்படியே அப்படி இந்த இடத்துல அடிச்சு தள்ளுற மாதிரியான ஒரு ஃபுட்டேஜ் ரிலீஸ் ஆயிருது. அதை பார்த்து அப்படி திரும்ப சுதாரிச்சு கொண்ட மேக்ரோன் அவர்கள் ஹாய் காண்பிக்கிறார். ஆனால் என்ன, ஃபுட்டேஜ் வெளியில் வந்துருச்சு. எல்லாரும் அந்த ஃபுட்டேஜை போட்டு என்னையா மேக்ரோன் அவர்களை இப்படி அப்யூசிவ் பண்ணுறாங்களேப்பா, என்னப்பா இது, மேக்ரோன் யார் தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் அது இன்னைக்கு ஒரு பெரிய டிஸ்கஷனாகவே ஓடிட்டு இருக்கு. ஏகப்பட்ட சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோ ரொம்ப வைரலாக இருந்துச்சு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா காசா இஸ்ரேல் பிரச்சனை என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டால், ஹமாஸ் காசா சம்பந்தமான ப்ரப்போசல் எல்லாத்துக்குமே ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் இதற்கு ஓகே சொல்லாத ஒரு நாடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான். சொல்லப்போனால் ஹமாஸ் சொன்னதுக்கு இல்லாட்டி ஹமாஸ் ஒத்துக்கொண்ட அந்த ப்ரப்போசலை ரிஜெக்ட் பண்ணி மறுபடியும் யுத்தத்தை இவ்வளோ பெருசாக மாற்றிருக்கிறது இஸ்ரேல் தான்ப்பா, இது வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக இப்போ இஸ்ரேலினுடைய அந்த ரிஜெக்ட் பண்ணப்பட்ட செய்தி வெளியாகி இருக்கிறது. ஸோ இந்த யுத்தம் அப்படிங்கிறது முடிவடைவதை நெத்தன்யாகு அவர்கள் விரும்பலை அப்படின்னு சொல்லி பல அரசியல் கட்சி விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. சொல்லப்போனால் குறிப்பாக இஸ்ரேலுக்குள்ளேயே வந்துட்டு இருக்கு. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்கன்னா, எங்கள் நாட்டு தலைவர் சரியில்லை, அவர் உடனடியாக இந்த யுத்தத்தை நிப்பாட்டி ஹாஸ்டேஜஸை திரும்ப கொண்டு வர வேண்டும், யுத்தத்தை மட்டுமே முன்னெடுத்து செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் அவங்க போராட்டம்லாம் நடத்துவாங்க. அந்த போராட்டம் எல்லாமே வீணாக மட்டுமே இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா ஜெர்மனுடைய சான்சலர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, இஸ்ரேலினுடைய கோல் என்ன, காசா பகுதியில் இஸ்ரேலினுடைய கோல் என்ன அப்படிங்கிறத யாராலையுமே சொல்ல முடியல அப்படிங்கிறது தான். உண்மைதான். இஸ்ரேல் எதுக்காக இந்த யுத்தத்தை நடத்துறாங்க? ஹமாஸை அழிப்பதற்குன்னு சொன்னாங்க. அதன் பிறகு ஹமாஸை அழிச்சாச்சு, அவங்களுடைய ஒட்டுமொத்தமான எல்லா சிஸ்டத்தையும் அழிச்சிட்டாங்க, அவங்களுடைய சுரங்கப்பாதைகள் அழிக்கப்பட்டு விட்டது, அவங்களுக்கு வெப்பன் கொடுக்கக்கூடிய மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பல இலாக்காக்கள் முடிக்கப்பட்டு விட்டன. இதன் பிறகு என்ன அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இஸ்ரேல் ஒரு பதில் சொல்றாங்க, எங்களுடைய ராணுவ வீரர்கள் அங்கே வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி. இது மட்டும்தான் அவங்களுடைய இலக்கான்னு கேட்டால் அதுவும் கிடையாது, இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் அதனுடைய இலக்கு என்னங்கிறது எங்களுக்கே தெரியல, யாருக்கும் தெரியல அப்படின்னு சொல்லி ஜெர்மன் சான்சலர் சொல்லியிருக்காங்க. ஆல்கஹாலை பேன் பண்ணிட்டாங்க சவுதி அரேபியா, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை ஏதோ திருப்பி கொண்டு வந்துட்டாங்களாமே, ஆல்கஹால் எல்லாத்தையுமே சவுதி அரேபியாவில் பல இடங்களிலும் குடிக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியானது. அதை இன்னைக்கு சவுதி அரேபியாவினுடைய ஒஃபிஷியல்ஸ் மறுத்திருக்கிறார்கள். அப்படி ஒரு சம்பவம் நாங்கள் இன்னும் வெளிப்படையாக சொல்லலை, அது சொல்லாமல் வந்திருக்கக்கூடிய ஃபேக் செய்தி, யாரா அது சவுதி அரேபியா பற்றி ஃபேக்கான செய்தியெல்லாம் வெளியில் விடுறது அப்படிங்கிறவங்கள தேடிட்டு இருக்காங்க. சிரியாவுக்கும் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய குர்தின போராளிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் அப்படிங்கிறது தயாராகி விட்டதாம். ரொம்ப முக்கியமான ஒப்பந்தமாக பார்க்கப்படுது. சிரியாவினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் அமெரிக்காவினுடைய உதவிக்கும் இந்த ஒப்பந்தம் ரொம்பவே தேவையானது தான். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குர்து இன அந்த ஒரு போராளிகள் இருக்காங்கல்ல, அவங்க ISIS camp இருக்குல்ல, அதெல்லாமே நாங்கள் அழிக்கிறதுக்கு நாங்களும் உங்கள் கூட உறுதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சிரியாவினுடைய இப்போதைய அரசாங்கம் HTS கூட ஒப்பந்தம் போட்டிருக்காங்களாம். நல்லதான ஒரு முக்கியமான முடிவு அப்படின்னு சொல்லலாம். பாலஸ்தீனத்தினுடைய பிரசிடென்ட் அப்பாஸ் அவர்கள் காசா பக்கமாக போக போறாரு. யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது காசா பக்கம் நீங்க போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் இல்லை, நான் போய் தான் தீர்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. காசாவினுடைய இறந்தவர்களுடைய எண்ணிக்கை 53,977 உயர்ந்திருக்கிறது. அதே மாதிரி நேற்று நடந்த ஒரு அட்டாக்ல மட்டுமே 52 நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது கூடுதலான தகவல். ஜப்பான்ல அரிசி விலை இதுவரையிலும் அப்படி வந்ததே கிடையாதாங்க, அந்த அளவுக்கு விலை உயர்ந்து இருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. கிங் சார்லஸ் அவர்களை welcome பண்ணாங்க கனடா அப்படின்னு சொல்ற செய்தியும், அதே நேரத்தில் அமெரிக்காவுடனான உரசல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் ஒரு சேர கனடாவினுடைய அரசியலுக்கு ஒரு பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.